Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். கதிரும் ராஜியும் லோனுக்காக பேங்க்குக்கு போயிருப்பாங்க. அங்கே போனால் அவங்களுக்கு ப்ரூவ் ஏதாவது வா ப்ரூஃப் இருந்தால் தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு வந்து ராஜு சொல்கிறாங்க, என் கையில் இருக்குல்ல அந்த நகையை கொடுத்து நம்ம வந்து வேணா லோன் வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை வேண்டாம், உங்கள் அப்பா சொன்ன மாதிரி நான் இந்த நகையெல்லாம் ஆட்டையை போட்ட மாதிரி ஆகிடும், அதனால எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ அப்பா கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னல அது மாதிரியே செஞ்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு ராஜுவும் சரி ஓகே அப்படியே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் சொல்கிறாங்க, அப்பா நான் இன்னைக்கு உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன், நீங்கள் வேலைக்கு வந்து என்னை வழி அனுப்பி வைக்காமல் இருந்துட்டீங்கல்ல, அதனால என்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் நான் செந்தில் சொல்கிறாங்க. மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் மாமா இவர் ரொம்ப மிஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கதிரும் சொல்கிறாங்க, ஆமாப்பா நாங்கள் உங்களை பார்க்கறதுக்காக கடைக்கு வந்திருந்தோம், ஆனால் நீங்கள் அங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து அப்புறம் நான் என்ன உங்ககிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. நீங்கள் தான் பெரிய ஆளாச்சே, உங்கள் இஷ்டம் போல் பண்ணுறீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் நான் என்னத்தை உங்ககிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது கேட்டு தான் பா மீனாவை சொல்லிகிட்டே திட்டுறாங்க, நீ என்னப்பா பெரிய ஆள் ஆயிட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும், எங்களை கேட்காமலே நீங்கள் லோன் எடுத்து கொடுத்துட்டீங்க, எனக்கு இந்த லோன் எடுத்து கொடுத்தது எனக்கு தெரியலன்ட்டு உன் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு எவ்வளோ அசிங்கம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதவே திரும்ப திரும்ப சொல்லி மீனா கிட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை கேட்ட பாண்டியன் வந்து ஒரு மாதிரி கோவமாயிட்டு, இப்போ என்ன உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நீங்கள் அந்த பணம் கொடுக்கலனாலையும் நீங்கள் அவமானப்பட்டு தான் இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோமதி சொல்கிறாங்க, என்ன உனக்கு இவ்வளோ கோவம் வருதா, உனக்கு சாப்பாட்டை ஏன் தட்டி விட்ற அப்படின்னு சொல்லிட்டு செந்தில திட்டுறாங்க. அடுத்துக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, இன்னும் விடு விடு, அவன் என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டான் ஆல்ரெடி, இன்னும் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம், விட்டுரு அவனை, ஏதோ பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு செந்தில் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் இன்ன வரைக்கும் நீங்கள் எனக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, எதுவுமே பண்ணலை, நான் வந்து அந்த அந்த பணத்தை மட்டும் நீங்கள் கொடுக்காம இருந்திருந்தா நீங்கள் அவமானப்பட்டு தான் இருந்திருப்பீங்க, அவள் எனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா தெரியுமா, அவள் வந்து நான் வந்து அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னுட்டு அவள் எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலையிலையும் அவள் என் கூட இருந்திருக்கா, நீங்கள் அவளை போய் திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, மாமா எப்போ என்னை திட்டினாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் செந்தில் சொல்கிறாங்க, இல்லைப்பா நீங்கள் ரொம்ப பேசிகிட்டே இருக்கீங்க, ரொம்ப மீனா வந்து மீனா மாதிரி பொண்ணு வேறு எங்கேயுமே கிடைக்காது, அவள் எல்லா இடத்துலையுமே எனக்காக கூடவே நின்றுருக்கா, ஆனால் நீங்கள் அந்த மாதிரி நிற்பீங்களா, ஆனால் ஒரு உங்ககிட்ட இருந்து ஒரு அஞ்சு ரூபா கூட வாங்க முடியாதுன்னு மீனாவோட அப்பாவுக்கு தெரியாது, ஆனால் அவர் சொல்கிறாரு போய் உன் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கூட நான் கேட்டால் காசு தரமாட்டேன்றீங்க தரமாட்டீங்கன்ற விஷயத்த நான் அவங்கக்கிட்ட சொல்லி உங்களெல்லாம் நான் அவமானப்படுத்தலை, நம்ம வீட்டை நம்ம வீட்டை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லி எதுக்கு அவமானப்படுத்தணும் அப்படின்ட்டு தான் நான் எதுவுமே அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லாமல் இருந்தேன். இப்போ வந்து இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து க எந்த அவமானமும் இல்லாமல் நல்லா தானே இருக்கீங்க, எதுக்கு நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் எனக்கு அந்த மளிகை கடையில் வேலை செய்ய முடியாமல் தான் நான் இந்த இதே ப நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னே நினச்சேன். நீங்கள் அங்கே பண்ணுற டார்ச்சர் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, நான் உன்னை மளிகை கடையில் டார்ச்சர் பண்ணுறேன்னா போ, அதே நீ வெளியில் வேலை செஞ்சு பாரு, நோகாமல் உனக்கு காசு எண்ணி தந்துடுவாங்களா, வேலை செய்யாமலே தருவாங்களா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நான் நான் எல்லா விஷயத்தையும் இப்போவே சொல்ல போகிறேன் மீனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் நான் நீங்கள் கொடுத்த அரசிக்கு பத்து லட்சம் கொடுக்க வேண்டிய கார் வாங்குறதுக்காக கொடுத்த பத்து லட்சத்தை பேங்க்கில் போட சொன்னீங்க. ஆனால் நான் வந்து மீனாவோட அப்பா கிட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் அந்த காசை மூணு நாளில் என்னால் தர முடியாமல் போச்சு. அத்தையும் வந்து திடீர்னு கேட்டாங்க. அப்போ அந்த டைமில் தான் மீனா வந்து லோன் போட்டு எடுத்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மீனா உதவி இருக்கா, நீங்கள் அண்ணா அவ்வளவே பிடிச்சி திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன மாதிரி ஒரு நல்ல அப்பா வேறு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தில் சொல்கிறாங்க, நீங்கள்லாம் ஒன்றும் ஒரு நல்ல அப்பா இல்லை, யார் சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களா நீங்களாக தான் நீங்கள் நினச்சிக்கிறீங்க நீங்கள் ஒரு நல்ல அப்பான்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் ஒரு நல்ல அப்பாவே கிடையாது அப்படின்னு செந்தில் வந்து பாண்டியன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. கோமதியும் வந்து செந்தில் அரைஞ்சிடுறாங்க, ஏன்டா அப்பாவை இப்படி எல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாண்டியன் மனசே ரொம்ப உடஞ்சி போயிடுது. அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.